ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நவக்கிரகேபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவா ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், இல்லை ஆங்கில மாதமாக இருக்கட்டும், இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் மாதந்தோறும் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் உண்டு. இந்த ஒம்பது கிரகங்களில் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறேன். அந்த வகையில் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் என்ன மாதம் இது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் என்ன கிரகங்கள்லாம் மாற்றத்தை கொடுத்துருக்கு, இந்த பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகளை எல்லாம் செய்ய போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். ஏன்னா செப்டம்பர் அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட தமிழில் ஆவணி புரட்டாசி ரெண்டுமே கலக்கக்கூடிய மாதங்கள். இதில் சூரியன் கண்டிப்பாக இடம் பெயருவார், சந்திரன் மாறுவார், மற்ற செவ்வாய் சுக்கிரன் புதன் இந்த மாதிரி கிரகங்கள் மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால் இந்த இந்த கிரகங்களுடைய அமைப்பு, அது போக குரு பகவானுடைய அதிசார அமைப்பு, சனி பகவானுடைய வக்கரகதி அமைப்பு, இதெல்லாம் சேர்த்து தான் ஒவ்வொரு மாதத்துலேயும் கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றத்தின் மூலமாக, ஏன்னா ஒரு நிரந்தரமான பயிற்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகள் சனி பயிற்சி, ஒரு வருடம் குரு பயிற்சி, ஒன்றரை வருஷம் ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் வச்சு ஒரு பொதுவான பலனை சொல்லிடுறோம். இந்த ரெண்டரை வருஷத்துக்கு இப்படித்தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு சில நன்மை தீமைகள் அப்படிங்கிறது நடக்குது. அதை எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாத ராசி பலன்கள் இதில் ஐந்தாறு கிரகங்கள் மாறுவதனால ஒவ்வொரு மாதத்துலேயும் நமது பன்னெண்டு ராசிக்கும் பலாபலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுபடும், வேறுபடும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் ஏதாவது நமக்கு நன்மைகள் உண்டா? பலவிதமான கஷ்டங்களோடும் ஏக்கங்களோடும் துக்கங்களோடும் இருக்கக்கூடிய ராசிகள் பல உண்டு. இதில் அவங்களுக்கு ஏதாவது இந்த மாற்றங்கள் இந்த மாதத்தில் தெரியுதா அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்கள், பொதுவாக ரிஷபராசி அப்படின்னாலே குரு சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் வரதால் எப்போவுமே மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடியவர்கள், பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறவங்க, மனைவி இடத்துல அதிகமாக பாசம் இருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசினியர்கள். ஏன்னா சுக்கிரன் சுக்கிரன் தான் கலத்திரக்காரகன், மனைவிக்கு அதிபதி, சந்தோஷம், இன்பம், காமம் இதுக்கெல்லாம் அதிபதி. ரிஷபம் துலாம் இவங்க ரெண்டு பேருமே பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும், பெண்களாக இருந்தால் கணவன்கிட்ட அதிக பாசம், ஆண்களாக இருந்தால் மனைவிகிட்ட அதிக பாசம். எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க புரிஞ்சுக்கங்க. அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் இடத்துல குரு, குடும்பஸ்தானத்தில் குரு மிகச்சிறப்பு, மிக அருமையான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். கருத்து வேறுபாடால் பிரிந்து செல்லக்கூடிய கணவன் மனைவியாக இருக்கட்டும், தாயார் தாப்பனாராக இருக்கட்டும், சகோதர சகோதரியாக இருக்கட்டும், அல்லது வாரிசுகளாக இருக்கட்டும், விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு. இரண்டாம் இடம் அப்படின்னு எடுத்துனோம்னாலே பொதுவாக வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாக்கு, தனம், குடும்பம், இது ரெண்டையும் சொல்லக்கூடியது இரண்டாம் இடம். அப்போ குடும்ப ஒற்றுமை, குடும்பம் எடுத்தினால் ரெண்டில் குரு இருந்தால் பிரிந்தவர்களை ஒன்று சேர்ந்து ஒற்றுமைப்படுத்துகிறார். ரெண்டாவது வாக்குஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால பேச்சின் மூலம் பல பேரை நீங்கள் சம்பாரிச்சுக்கலாம். என்னதான் நீங்கள் தப்பு பண்ணியிருந்தீங்கனாலும் நீங்கள் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி கரைச்சிருவீங்க. அந்த மாதிரி ஒரு வாக்கில் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு பேச்சு திறமை அப்படிங்கிறது வரும். அதாவது சொல் வாக்கு செல்வாக்குன்னு சொல்கிறாங்க. மாதிரி உங்களுடைய சொல் வாக்குனால எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ஏற்படுது. அதே மாதிரி பொருளாதாரம், பொருளாதாரத்தில் குரு இருக்கிறதுனால குரு பார்க்க கோடி நன்மை. புதிய புதிய உத்தியோகத்தில் தான் புதிய புதிய பொறுப்புகள், அல்லது தொழில் பண்ணுறோம்னா புதிய புதிய ஆர்டர்கள் எடுத்து செய்கிறது, வியாபாரத்தில் ஒரு பெரிய ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுது, தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படுறது, வம்ச விருத்தி ஏற்படுறது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அழகு சாதன பொருட்கள், பியூட்டி பார்லர் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அழகு நிலையங்கள், இயற்கை பொருட்கள், என்ன சொல்லுவாங்க நேச்சுரல் பொருட்கள் விற்கக்கூடியவர்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த முடித்திருத்தகங்கள், உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு மைதானங்கள், அழகு சார்ந்த தொழில் மற்றும் மூலிகை தொழில், சித்தா, ஆயுர்வேதா, இது மாதிரி ஹெர்பல் மூலமாக ஒரு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிகச் சிறப்பானதொரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. மூன்றாம் இடத்துல சுக்கிரன், சகோதர சகோதரிகள் மூலம் கொடுக்கல் வாங்கல், பரிமாற்றம், பண பரிவர்த்தனை மிகச் சிறப்பாக இருக்கும். உடன் பிறந்தவர்கள் இவ்வளவு நாள் பேசுகிறதுனாலும் சகோதர ஸ்தானத்தில் சுக்கிரன். சுக்கிரன் யார்? கலத்திரகாரகன், தனகாரகன். அப்போ பணப்பரிமாற்றங்கள், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து அசையாத சொத்துக்கள் வாங்குறது, ஒரு நிலையான சொத்துக்கள் வாங்குறது, பழைய சொத்துக்களை திருப்புறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உண்டாகும். அதே மாதிரி வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். இரும்பு, பித்தளை, ஈயம், தங்கம், வெள்ளி இந்த மாதிரி உலோகத் தொழில் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதத்தில் மிகச் சிறப்பானதொரு அமைப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நன்மைகள் சற்று அதிகமாக அதிக அளவு நடக்கக்கூடிய அமைப்பு உண்டாகுது. நான்காம் இடத்துல சூரியன், கேது, தாயார் உடல்நலம் பாதிக்கப்படலாம்.
தாயாருக்கு ஹிருதய சம்பந்தமான நோய் வரக்கூடிய அமைப்பு உண்டு, கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது தாயார் ஸ்தானம். சூரியன் ஹார்ட்டுக்கு அதிபதி, கேது நரம்புக்கு அதிபதி, ரெண்டு சேர்ந்து சூரியன் வீட்டில் சூரியன் ஆட்சியோடு இருக்கிறதுனால கொஞ்சம் தாயார் வழி சொத்துக்களில் பிரச்சனை உண்டாகலாம். தாயாருக்கு உடல்நல கேடு உண்டாகலாம். அதே அதே சமயம் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். இருந்து வந்த நோய் விலகும், மருத்துவ செலவு அறவே குறையக்கூடிய அமைப்பு உண்டாகும். விளையாட்டுத்துறை, அறம் தர்மம் சார்ந்த தொழிலில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்குது. பொதுப்பணித்துறை, நிலத்தடி நீர், நெடுஞ்சாலை பணியாளர்கள், நீர் சம்பந்தமான நீர்நிலைகளில் பணியாற்றக்கூடியவர்கள், கடல் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள், மீனவர்கள், விவசாயிகள், இவங்களுக்கெல்லாம் பெரும் செல்வம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆறாம் இடத்துல புதன் சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடத்துல புதன், புதன் வீட்டில் ஆட்சி. அதனால் நம்ம படிப்புக்கு தகுந்த உத்தியோகங்கிறது இருக்காது, செய்கிற தொழிலுக்கு தகுந்த வருமானங்கிறது இருக்காது. அதாவது காலையிலேருந்து இரவு வரைக்கும் வேலை செய்வோம், கடைசியில் பார்த்தீங்கன்னா கையில் ஒன்றும் இருக்காது, சம்பாரித்து மற்றவனை கொடுத்துட்டு வர்றது தான் சரியாக இருக்கும். அதே மாதிரி கல்வி பயிலக்கூடிய மாணவர்களும் கவனமாக இருக்கணும். ஆறில் புதன் மறைஞ்சு போயிட்டதுனால படிப்பு அப்படிங்கிறது படிச்சுட்டு போவீங்க, எங்கே அதை பிரயோகப்படுத்தணுமோ, எங்கே அதை யூஸ் பண்ணணுமோ அந்த இடத்துல அதை மறந்து போயிடும். நீங்களும் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும், காலேஜ் போகிற வரைக்கும் அது திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிகிட்டே போவீங்க. எந்த இடத்துல அது தேவைப்படுமோ அந்த இடத்துல போய் தூங்கிடுவீங்க, அது மறந்து போயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோக ரீதியாகவும் சரி, கல்வி ரீதியாகவும் சரி, கொஞ்சம் எச்சரிக்கை கவனம் தேவை. அதே மாதிரி ஆறாம் இடத்துல செவ்வாய் மிகச்சிறப்பு. இருந்து வந்த ரிணம், ரோகம், சத்ரு, எதிரி அப்படிங்கிறவர் அறவே இருக்காது. இவ்வளோ நாள் அவங்களுக்கு மறைமுக எதிரிகள், இந்த மாதிரி நமக்கு தெரியாத சத்ருக்கள்னு எடுத்திருந்தால் பத்து விதமான சத்ருக்கள் உண்டு. ஹித சத்ரு, அகித சத்ரு, அந்த சத்ரு, தெரிஞ்சவன், தெரியாதவன், பார்த்தவன், பார்க்காதவன், இந்த மாதிரி நம்மளை ஒரே தடவை பார்த்தவன், எங்கேயோ கேள்விப்பட்டவன், இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் தான் இந்த பத்து விதமான சத்ருக்கள். நம்மள்ட்ட நல்லா பேசுவான், அந்த பக்கம் தப்பாக சொல்லுவான். இந்த மாதிரி ஹிதம்னா அப்படி, அகிதம்னா நேரடியாகவே டைரெக்டாக சண்டை போடுறது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த எதிரிகள் தொல்லை அப்படிங்கிறது அறவே விலகும். அதே மாதிரி ரிணம், ரோகம், ரோகம்னா வியாதி, இருந்து வந்த நோய் நொடிகள் நிவர்த்தியாகும், மருத்துவ செலவுகள் குறையும். கடன், கடன் தொல்லைகள் அறவே விலகும். பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், புதிய வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் அறவே இருக்காது. அதே மாதிரி விவசாயிகள் பெரும் செல்வம் ஏற்படும். விவசாயிகளுக்கு கால்நடை பராமரிப்பு துறை, கால்நடையில் பணியாற்றக்கூடியவர்கள், கால்நடை வளர்ப்பவர்கள், இவர்களுக்கு சிறப்பு. ஏழு எட்டு ஒம்போதில் ஒன்றுமில்லை, பத்தாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு. வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், அதற்குண்டான முன்னேற்பாடுகள்லாம் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உணவகங்கள், catering service, canteen, hotels, resorts, lodge, தங்கும் விடுதிகள் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். பொதுவாக ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு எண்பது சதவிகித நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம்.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எண்பது சதவிகித நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவீத நன்மை உண்டு. இந்த வாரம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். மகா கணபதியை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.